பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, இறை வார்த்தை ஒன்பது. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை அற்புதமாய் வழிநடத்தியிருக்கின்றார். நாம் வேண்டுதலுக்கும் கேட்டதற்கும் மேலான அற்புதங்களை அவர் கொடுத்திருக்கின்றார். சில நேரங்களில் நீங்கள் நான் நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும், பாவத்தை அறவே விட்டுவிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இடையிலே ஏதாவது இடறல்கள் வந்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவரை நோக்கி போகும் பொழுது தடைகள் வந்திருக்கலாம். செய்த பாவங்களை நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றேன். எனவே என் மகனே, மகளே, நீ என்னிடம் இந்த நாளில் வா. செய்த தவறுகளுக்காக மனம் வருந்து உண்மையிலே நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமது தவறுகளை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு பக்கபலனாய் இருக்கின்றார். எந்த ஒரு தீமையும் சாத்தானுடைய செயல்களும் அணுகாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றார். எனவே இந்த மாதத்தின் கடைசி நாளன்று ஆண்டவரிடம் ஒப்புரவாகுவோம். ஒரு வேளை இருபத்தி ஒன்பது நாட்களும் ஆண்டவரை நோக்கி நீங்கள் வராமல், ஆண்டவரை தேடாமல், கோயிலுக்கு செல்லாமல் நீங்கள் இருந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவருக்காக சில நிமிடங்கள், சில மணித்துளிகள், சில நேரங்கள் ஒதுக்கி அவருடைய சமூகத்தில் இருந்து ஏன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக இரக்கம் நிறைந்த தெய்வம், கருணை கொண்ட தெய்வம், மீண்டும் உங்களை ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய அநேக காரியங்கள் உண்டு. யூடியூப் சேனல்களில் பார்க்கலாம். அநேக பேர் இளைஞர்கள் எல்லோருக்கும் நன்மை செய்வார்கள். தெருவிலே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை அழைத்து அவர்களுடைய முடிகளை அவர்கள் வெட்டி அவர்களுக்கு நல்ல ஒரு உடையை கொடுத்து அவர்களுக்கு உண்ண உணவு கொடுத்து மனநிலை காப்பகத்திற்குள் அழைத்து சென்று அவர்களை விடுவார்கள். அநேக பேர் தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்து இருக்கிறவர்களுக்கு உணவு கொடுப்பதையும் நான் பார்த்திருக்கின்றேன். பாருங்கள், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இருக்கின்றன.
ஆனால் அந்த நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் வெளியிலே காண்பிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய தவறுகள் நம்முடைய கண்களை மறைத்து இருக்கின்றன. அநேக மக்கள் நம்மை தேடி வந்திருக்கிறார்கள், நம்மிடம் உதவி கேட்டு இருக்கிறார்கள், நம்மிடம் வைத்து கொண்டே இல்லை என்று நாம் சொல்லி இருக்கின்றோம். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் விரும்பக்கூடிய நோன்பு எதுவென்றால் ஏழைகளுக்கு உதவுவதும் பசித்தோருக்கு உணவு கொடுப்பதும் சிறையில் இருக்கிறவர்களை போய் பார்த்து அவர்களுக்கு விடுதலை அளிப்பதுதான் உண்ணா நோன்பு என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நாமும் அதே போல் ஆண்டவருடைய வழியில் நடப்பதற்கு பழக்கி கொண்டோமே என்றால், மற்றவர்களுக்கு உதவி செய்ய நல்ல மனதோடு மற்றவர்களை ஏற்றுக்கொண்டோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நாமும் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மையை செய்கின்றார். பாருங்கள், மழை பெய்கின்றது. மழை நல்லோர் மேலும் பெய்கின்றது, தீயோர் மேலும் பெய்கின்றது. மழை பாவிகள் மேலும் பெய்கின்றது. இந்த உலகத்திலே பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கும் மேலும் மழை பொழிகின்றது. வெயிலை பார்க்கின்றோம், சூரிய ஒளி எல்லோர் மேலும் வீசுகின்றது. ஒரு மரத்தின் அடியில் நாம் போய் நின்றோமே என்றால் அந்த மரம் எல்லோருக்கும் நிழலை தருகின்றது. காற்று, நாம் சுவாசிப்பதற்கு காற்று பாகுபாடு பார்ப்பது இல்லை. இவன் இவன் பாவி, இவன் பரிசுத்தவான் என்று பார்ப்பது இல்லை. அதே போல்தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு படைத்து கொடுத்திருக்கின்றார். எல்லாவற்றையும் ஆண்டவர் நமது கரங்களில் ஒப்படைத்திருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழ நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், காலம் தாமதமாகிவிட்டது, நான் இதுவரை எப்படியோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றேன், இனி நான் எப்படி ஆண்டவரை தேடுவது என்று உங்கள் மனதுக்குள் ஒரு குழப்பத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், கடைசி நேரத்தில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு பாவியான ஒரு மனிதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், நீர் விண்ணகத்திற்குள் வரும் பொழுது என்னை நினைத்தருளும் என்று சொன்ன வேளையிலே அந்த இடத்திலே அவனை மன்னித்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். தாவீது பாவம் செய்து ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடந்து அழுத பொழுது மீண்டும் அவரை கழுவி சுத்திகரித்து ஆண்டவருடைய செயல்களை செய்ய, இஸ்ரவேல் மக்களுக்கு உதவி செய்ய அவரை உயர்த்தினார். அதே ஆண்டவரை தாம் நாம் வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். உயிர்த்த தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். உயிருள்ள தெய்வத்தை நாம் வணங்கி கொண்டு இருக்கின்றோம். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார் அல்லவா? ஏனென்றால் தான் உண்டாக்கிய எல்லா எல்லாவற்றின் மீதும் அவர் இரக்கம் காட்டக்கூடியவராய் இருக்கின்றார். திருத்துதர் பணிகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்கின்ற இடங்களிலெல்லாம் நன்மைகளை செய்து கொண்டு இருந்தார். யாருக்கும் அவர் தீமை செய்யவில்லை. தீயோர்களுக்கும் பாவிகளுக்கும் அவர் நன்மை செய்து கொண்டு இருந்தார். உங்களுக்கு அந்த மனநிலை இருக்கிறதா? அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் பெயர் கிறிஸ்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எல்லா நலன்களிலும் நிரப்பக்கூடியவராய் இருக்கின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லி சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவராய் இருக்கின்றார். ஐயோ, நான் ஏழையாய் இருக்கின்றேன், என்னிடம் ஒன்றும் இல்லையே, மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்றும் என்னுடைய மனம் ஏங்குகிறது, ஆனால் கொடுக்க முடியவில்லையே என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களிடம் இருப்பவற்றை நீங்கள் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு பிடி உணவு நீங்கள் கொடுத்தால் கூட போதும், ஆண்டவர் அதை பெரியதாக நினைத்து கொள்வார். அந்த ஏழை கைம்பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கோயிலில் இருக்கும் பொழுது கவனித்து கொண்டு இருக்கின்றார். அவரிடம் இருந்த அந்த செப்பு காசை அவருக்கு காணிக்கையாக கொடுத்தார், கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அதைத்தான் உயர்ந்த காணிக்கையாக ஆண்டவராகிய கடவுள் ஏற்றுக்கொண்டார். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார், அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அவர் நமது தந்தையிடம் எல்லா வளங்களும் நலன்களும் உண்டு. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி சில மணித்துளிகள் அவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் அற்புதம் செய்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய மாதத்தையும் காண நீர் எங்களுக்கு உதவி செய்தி செய்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகின்றோம். அநேக முறை இந்த மாதத்திலே நாங்கள் தவறி விழுந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது பிள்ளைகளாகிய எங்களை ஏற்றுக்கொண்டு நீர் எங்களோடு தங்கி இருந்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த மாதம் முழுவதும் விசுவாசத்தோடு உமது வார்த்தைகளை கேட்டு இந்த நாளிலும் இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த நாள் முழுவதும் ஆண்டவருக்காக நாம் அர்ப்பணித்து அவருக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து ஜெபிப்போம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.